குடுகுடி ஜெயானு, குடுகுடி ஜெயானா யார் இப்ப?
யாரு குழுக்குழு ஜெயாவா?
கிளி மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு, உனக்கு வப்பாடி கேக்குறா?
ஏய் தேவையில்லாம பண்ணாத.
அப்ப யாரு?
ஏய் அது பேங்க் டி, புதுசா ஒன்று ஓபன் ஆயிருக்குடி, குழுக்குழு பேங்க்னு.
என்ன படம் முட்டாசு இருக்கு மாதிரி தெரியுதா? நான் ஒளிஞ்சு நின்று கேட்டேன், 10,000 உன்கிட்ட கேட்டாரா இல்லையா?
யாரு கேட்டா 10,000?
பண்ணிக்கிருவான், வா பண்ணிக்கிருவான், வா.
நான் எது குடும்ப கட்டுப்பாடு பண்ணா? இங்க பாரு, என்ன சம்மந்தம் இல்லாத குடும்ப கட்டுப்பாடு பண்றேன்ற?
என்ன வா, 500 பணமே அரிசியும் தராங்க, வா.
ஏய் ஏய்
டேய், இது யாருடா குடுகுடி ஜெயானு?
யாரு எங்கடி குழுக்குழு ஜெயா? யாரு குழுக்குழு ஜெயா?
அப்போ இந்த போன் அடிச்சிருக்கு.
ஏய் நான் போன யார் கட்டி எடுத்த?
எவ்வளோ வா.
ஏய் தேவையில்லாம பண்ணாத. லோன் கொடுக்குற மேடம், லோன் ஆபீஸ்ல லோன் அப்ளை பண்ணிருந்தேன், புரியுதா? குழு குழு ஐசி ஆபீஸ்.
இந்த வயசு இருக்காளே, உன் போனுக்கு தான் அடிச்சிருக்கா.
ஏய் தேவையில்லாம பேசாத.
முத்தம் கேக்குறா.
அது புதுசா குழு குழு பேங்க்னு ஒன்று ஓபன் ஆயிருக்கு. அவங்க மேனேஜர் தான் பேசியிருந்தேன். தேவையில்லாம சந்தேகப்படு
இந்த மாதிரி உனக்கு பொண்ணு இருக்கு. குடுகுடி ஜெயனே யாரு?
கடுப்பாயிருவா. என் போன் எடுத்த தப்பு.
என்ன?
நான் உன்னை என் போன் எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். ஆ இல்லாம என் போன் எடுத்த தப்பு.
ஐயா ஒழுங்கா சொல்லு.
ஏய்
குடுகுடி ஜெயனே யாரு இப்ப?
யாரு குழு குழு ஜெயாவா? தேவையில்ல, நான் தான் சொன்னேன் குழு குழு பேங்க்னு ஒன்று புதுசாக ஓப்பன் ஆயிருக்கு.
கிளி மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு, உனக்கு வப்பாடி கேக்குறா?
ஏய் தேவையில்லாம பண்ணாத.
அப்ப யாரு?
ஏய் அது பேங்க் டி, புதுசா ஒன்று ஓப்பன் ஆயிருக்குடி, குழு குழு பேங்க்னு.
என்ன படம் முட்டாசு இருக்கு மாதிரி தெரியுதா?
இது எப்படி நான் இது எப்படி என் வாயால் நான் சொல்லுவேன்?
என்ன கேடையா தெரியுதா?
நீ முட்டாச்சிருக்கிதான். வேற என்ன?
அப்ப நீ வப்பாட்டி குடிக்கிறியோ?
யாரு நான் ஒப்பாரி பிடிக்கிறேனா? ஏண்டி
அப்ப கொடிகளை ஜெயனே யாரு?
தேவையில்லாத வார்த்தை பேசிக்கிட்டு தேவையில்லாம அம்புழுத்து இருக்காதுன்ற.
என்ன உங்களுக்கு ஆசைப்படா போ, அவள்கிட்ட தான் கொடுக்குறியோ?
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது. யாரு யாரு காசு கொடுத்தா? நான் யார்ட்டையும் நான் காசு தான் கொடுக்க கிடையாது. சும்மா தேவையில்லாதான் பண்ணிட்டு இருக்காது, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இப்ப வெளிநாட்டுல சம்பாரிச்ச காசு எங்க?
வெளிநாட்டு வெளிநாட்டு சம்பாதிச்ச காசை போலதான் நீ அரிச்சிய காரியமா ஊரு பூரா சுத்திக்கிட்டியா?
அம்பத்தையும் போட்டுட்டியா? நான் எங்க அடிச்சேன்?
ஊரு பூரா சுத்தின நீ தானே அழிச்ச காசு.
நான் எங்க அடிச்சேன்?
நானும் அழிச்ச உன காசு, நீ அழிச்ச காசை நான் அழிக்கல காசை, புரியுதா? பொம்பளை மாதிரி நடந்துக்க, இல்லாம பேசிட்டு இருக்காத.
நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்க. தேவலாம் நான் பேச கிடையாது.
அப்புறம் நான் பேசுனா நான் அழிச்சுட்ட காசு போல நீ தான் கரியாக்குன, நான் கரியாக்குனா உழைச்சவன் எனக்கு தெரியும்.
நான் வாக்க கிடையாது. பார்த்தேன்.
என்ன திரும்பி பார்த்து கிழிச்ச?
யாருன்னு கேட்கறதுக்கு குழுகளி செய்யான்னு சொல்லுது.
யாரு
நான் ஒளிஞ்சு நின்று கேட்டேன், 10,000 உன்கிட்ட கேட்டாரா இல்லையா?
யாரு கேட்டா 10,000?
அவ
ஏய் நான் லோன் கேட்ட, லோன் பத்தி பேசிட்டு இருந்தேன். தேவையில்லாத வார்த்தை பேசிட்டு இருக்காத.
நான் தானே ஒளிஞ்சு நின்று கேட்டேன்.
எங்க ஒளிஞ்சிட்டு கேட்ட?
கொடுக்கல.
பாரு, உன் புத்தி உன்னை விட்டு எங்க போகும்?
என்ன நான் எல்லாம் நான் கேட்டேன்.
உன் புத்தியே இதே போல புத்தி. ஒழுங்கா வீட்டுல ஆக வேண்டிய வேலையை போய் பாருன்ட்டேன். என்னை சும்மா சூடு ஏற்றி பார்க்காத.
என்னால வந்து சூடேத்தி நான் பார்க்க கிடையாது.
போ, தயவு செய்து போ.
அப்பயே உன்ட்டு 10,000 கேட்டா?
மொத வந்து 10,000 ரூபா கட்டணமா, கட்டின பிறகு 10 லட்ச ரூபா லோன் சாக்ஷனா, அது அவங்களுடைய கமிஷனா. புரியுதா நான் சொல்றது? பேங்க்ல லோன் எடுக்க போனா தெரியாதா கமிஷன் வாங்க மாட்டாங்கன்னு? எல்லா கருமாந்திரம் இப்ப தானே பண்ணி தருகிறானுவே ஏழைப்பட்ட மக்களை ஏமாத்திக்கிட்டு. தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கா போய் வீட்டுல ஆக வேண்டிய வேலையை பாருன்ற.
நெத்தில என்ன இருக்கு?
சொர்ணான்னு எழுதி இருக்கு, வேற என்ன எழுதிருக்கு? இல்லை உங்க அப்பன் பேர் உங்க அம்மா பேர் எழுதிருக்கோம், வேற என்ன எழுதிருக்கோம்? இல்லையா தலைவிதி எழுதிருக்கும் கபாலியில், வேற என்ன எழுதிருக்கோம்? அதானே எழுதிருக்கோம்.
குடும்பம் வா பண்ணிக்கிடுவோம்.
நான் எது குடும்ப கட்டுப்பாடு பண்ணா?
வா.
இங்க பாரு, என்ன இது சம்மந்தம் இல்லாத குடும்ப கட்டுப்பாடு பண்றேன்ற?
என்ன? வா.
ஏய்
200 பணமே அரிசியும் தராங்க, வா.
ஏய், என்னடி ஒரு பைத்தியம் மெண்டலாட்ட பேசுற? குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு என்னோட பணத்துக்கும் அரிசி கொண்டு நான் குடும்ப கட்டுப்பாடு பண்றியா?
வா பண்ணிக்கிறோம்.
ஏய், தேவையில்லாத பண்ணிட்டு கிடக்காதுன்ட்டேன். ஒழுங்கா போயிரு, வீட்டுக்கு போ.
தெரிய நாய்க்கிட்ட சும்மா தான் பண்ணுவேன், நம்ம பண்ணிக்கிட்டா என்ன? வா.
அப்ப நான் திருநாயா?
சாரி நாய், அப்படியே நீ தங்கமா இருக்கியா, அதனால எனக்கு தெரியாது.
சரி. ஏய் போடி போடி போடிண்ணா, சும்மா தேவையில்லாத பண்ணிருப்பா.
குளி ஜெயா கேட்குறா உனக்கு.
ஏய் போடி போடி, ஆக வேண்டிய வேலையை பாரு.
குளி குளி ஜெயா அது எவடா அது?
சும்மா. ஆ மேடம் வந்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன், லோன் கொடுங்க.
நான் எந்த குளி குளி ஜெயா பார்த்தேன்? மறுபடியும் எவடா அவன்? இந்தா.
ஏய், லோன் ஆஃபீஸில் லோன் மேடம் அடிச்சிருக்காங்க.
இல்ல, குளு குளி ஜெயா.
ஆ
நான் அதை பார்த்தேனே.
மேடம், குலுகுல் மேடம்.
இந்தா இப்போதான் ஜெயான்னு சொன்னா குளு குளி ஜெயான்னு, இப்ப குழு என்னடா பேசுறேன்?
மேடம் டி. ஏய், நான் லோன் பற்றி பேசுகிறேன் மேடம். அந்த அதில் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறேன். நாளைக்கு 10 மணிக்கு வந்துடுறேன் மேடம். ஓகே, சரி சரி சரி, ஓகே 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 ஓகே.
ஃப்ராடு கைய பையன். பொய் ஃப்ராடு பேசுறியாக்கு?